கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. பாருங்க, இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார்னா, நீங்க அவருக்காக எழும்பி பிரகாசிக்கணும்னு சொல்லி அவர் விரும்புகிறார். அதற்காக உங்களுக்கு அவர் என்ன செய்யறார் தெரியுங்களா? அவருடைய மகிமையை உங்கள் மேல் உதிக்க பண்ணுகிறாராம். எதுங்க அவருடைய மகிமை? சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ரெண்டுல வாசிக்கிறோம். அவர் தமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் தமது வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி. இதோங்க, அவருடைய வார்த்தை தான் அவருடைய மகிமை. அப்போ கர்த்தருக்காக நம்ம எழும்பி பிரகாசிக்கும்படி தம்முடைய வார்த்தையை ம நம்ம மேல மகிமையாக உதிக்க பண்ணுகிறாராம். அப்போ நம்ம என்ன பண்ண முடியுமா? கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க முடியும்னு சொல்லி பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த காலை வேளையில ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணணும் தெரியுங்களா? அவருடைய வேதத்தில் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சம் மகிமையாய் நம்ம மேல உதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவருடைய துணை கொண்டு அந்த வேதத்தை வாசிக்கணும். ஒவ்வொரு நாளும் வேதத்தின் வெளிச்சம் நம்ம மேல உதிக்கும் பொழுது நாம கர்த்தருக்காக வல்லமையா எழும்பி பிரகாசிக்க முடியும். பாருங்களேன், இன்றைக்கு ஆண்டவர் இதை நம்ம இடத்துல விரும்புகிறார். அதை நம்ம கர்த்தரிடத்துக்கு செய்வோம். ஜெபிக்கலாம். பரிசுத்த தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உங்களுக்காக எழும்பி பிரகாசிக்க உங்க வார்த்தையின் வெளிச்சம் எங்க வாழ்க்கையில பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி பேசினீரே. அப்படியே தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையின் வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டு எங்க வாழ்க்கையை நாங்கள் தொடர எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.